Hello friends, welcome to Sri Tamil channel. இது ஒன்று இருந்தால் போதும், இட்லி, தோசை, சாதம், வெரைட்டி ரைஸ் அப்படின்னு எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையில் செஞ்சால் மூணு வேளைக்குமே சாதம், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கூடையுமே சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்கிறதும் ரொம்பவே சுலபம். முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே லேசாக செவக்க ஆரம்பித்த உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா செவந்து வரட்டும். சேர்த்த கொத்தமல்லி, மிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும். இதை வறுக்கும் போதே வாசனை நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிளகாய், பூண்டு எல்லாமே லேசாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு ஈரம் போனதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுள்ள புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கங்க. கருவேப்பிலையை ரொம்ப நேரம் வதக்கி நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கி வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை லேசாக வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் கூடவே துவையலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு தேங்காய் லேசாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலையோட கசப்பையும் காரத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். வெல்லத்தையும் பெருங்காயத்தூளையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இது எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை கலந்து விட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையல கரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், அட்டகாசமான டேஸ்ட்டில் கருவேப்பிலை துவையல் சாதம், இட்லி, தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.